மன்சூர் அவர்கள் நூத்தி பதினாலுக்கும் ஆதாரத்தை தந்து விட்டார்கள், இதோ இருக்கிறதுன்னு சொல்லி நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த அவர் சொல்ற விளக்கத்தை அப்படி எழுத்து பேசாம நான் போடுறேன். ஆதாரம் தரலன்னா பொய் சொல்றாருன்னு அர்த்தம், அர்த்தம் இல்லாம விமர்சிக்கிறார், விதண்டாவாதம் பண்றாருன்னு அர்த்தம். அதனால இதெல்லாம் ஒரு வாதமே கிடையாது. அதாவது நான் எழுதிய, இன்னும் சொல்ல போனால் இந்த தமிழாக்கத்தில் அவர் எதையெல்லாம் விமர்சிச்சிருக்கிறாரோ அதை நீங்க எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு தடவை மேலே இருந்து கடைசி வரைக்கும் படிச்சு பார்த்தீர்களே ஆனால் நீங்க அவருக்கு பதில் சொல்லிடலாம். என்னையா என்ன எழுதியிருக்கிறாங்க, அவர் கேட்ட இதுக்கு பதில் சொல் பொய்யா, ஒரு பாரா பாராவா நீங்க கேட்கணும். நான் எழுதின எடுத்து வைத்துக்கொண்டு இந்த பாரா சரியா தவறா, தவறுன்னு ஆதாரம் கொடு, இந்த பாரா சரியா தவறா ஆதாரம் கொடு, இந்த பாரா சரியா தவறான்னு கேட்டு பாருங்க, எல்லாம் சரி சரின்னு அவர் சொல்லுவாரு. தவறுன்னு சொல்ல மாட்டார், அதுக்கு ஆதாரம் காட்டவும் இயலாது. அப்ப என்ன அது விதண்டாவாதம் தானே இது. இன்னும் சொல்ல போனா இந்த விதண்டாவாதத்துக்கு ஒரு காரணம் இருக்குது, அவரே அது சொல்றாரு.
சாதாரணமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வீடியோ பண்ணி உலகம் முழுக்க போட்டு காட்டியிருக்கோம்.
விவாதிச்சு தோத்து போச்சுன்னு ஒரு
சாதாரண டிஸ்கஷன் இருந்திருக்கு.
இல்ல, இப்போ வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்க அதை மறுக்கலையா? இப்போ வீடியோ எடுக்கப்படுது அப்படின்னும் போது நீங்க அதை வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லியே எடுத்தாங்களா?
சொல்லல, ஏன் சொல்லலைன்னா நாங்க நேர்மையான ஆக்களை பார்க்கறது.
நீங்க அது ஆப்ஷன்
நேர்மையான ஆக்கள் இவங்க இஸ்லாமிய ரீதியா வாதிக்க வந்தீங்கிறாங்க. அப்ப நாங்க இவங்க பிள்ளையாக பயன்படுத்த மாட்டாங்க சும்மா பேசிக்கொண்டிருந்தோம்.
ம்.
பெரிய விவாதம் வாத பிரதிவாதம் கூடாது, சரியா?
சரி.
அதை அப்படியே எடுத்து அதை இங்கே எல்லா நாட்டு உலக நாடுகள்ல பல இடங்கள்ல எங்கெங்க சிறுபான்மை முஸ்லீம்கள் இலங்கையை சேர்ந்தாக்கள் வாழ்றாங்களோ அவங்களுக்கும் போடும்.
ஒரு தடவை இலங்கைக்கு நாங்கள் போயிருந்த நேரத்தில் இவர் வந்து இந்த ஜிஹாதுன்னு சொல்லி கள்ள கள்ள பையத்து கூட்டத்தை ஒன்று உருவாக்கிட்டு இருந்தார் தகவல். அதுல மார்க்க ரீதியான தப்புகள், தவறான போதனைகள், Quran Hadhees க்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் விதைத்து ஒரு கேள்வி கேட்காத ஒரு மூட கூட்டத்தை, மூளைச்சலவை செய்த கூட்டத்தை அவர் உருவாக்குறார் என்று கேள்விப்பட்டு அது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதை அந்த ஒரு வீட்டில் விருந்து அவங்களுடைய சொந்தக்காரர் அந்த இதை சந்திப்பை ஏற்பாடு பண்ணது கூட அவருடைய ஒரு உறவினர் தான். அவருடைய உறவினர் வீட்டில் வச்சு அந்த சந்திப்பு நடந்தது. உட்கார்ந்து பேசுறோம். பேசும்போது கேமராவில் கொண்டாந்து எடுக்கிறாங்க, வீடியோ கேமராவில். அவரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இந்த வீடியோ கேமரா வீடியோவில் எதுக்கு எடுப்பாங்க, எதுக்கு எடுப்பாங்கன்னு என்ன சைத்திட்டமா போட்டாங்க உட்காந்து ரகசியமா? அது மார்க்க சம்பந்தமா ஒரு டிஸ்கஸ் பண்ணி அதை வெளியிடுவது பயங்கரமான பாரதூரமா, நம்பிக்கை துரோகமா? அது அது என்ன நம்பிக்கை துரோகம்? மார்க்க பெருந்தி அப்படி அது நம்பிக்கை துரோகம்னு சொன்னா இப்ப வந்து கோயித்துறை Thowheedh சகோதரர்களும் மன்சூர் உட்கார்ந்து பேசி எனக்கு அனுப்புனாங்களே, அது என்னது?
பேசித்தானே இப்ப அனுப்பியிருக்கேன், இந்த சீடிக்கு தானே பதில் சொல்லிட்டு இருக்கிறேன், அதுக்கு தானே பதிலை கேட்டிருக்கிறீங்க, எனக்கு அனுப்பியிருக்கிறீங்களா, அதே தானே. அப்ப மார்க்க சம்பந்தமான எந்த ஒரு உரையாடலும் அது பொது உடைமை, பொதுமக்களுக்கு உரியது, அனைவருக்கும் பொதுவானது. அது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை பற்றியதாக இருந்தால் அல்லது ஒரு மனிதனை குற்றப்படுத்தக்கூடியதாக இருந்தால் அதை நீங்க வந்து அமானிதம்னு சொல்லி என்ன செய்யலாம், நீங்க மறைக்கலாம், கொள்ளலாம். மார்க்க சம்பந்தமா டிஸ்கஸ் பண்றோம், நீங்க நிறைய பொய் சொன்னீங்க, நான் ஒன்னொன்னே அம்பலப்படுத்தினேன், அப்ப நீங்க உங்களுடைய தொண்டர்களை ஏமாத்திட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை வெளிப்படுத்தினேன். அது நாங்க சந்திச்சதுக்கு ஒரு ஆதாரம் வேணுங்கிறக்கா ரெக்கார்டு பண்ணணும். இன்னும் சொல்ல போனா நானா அதை வெளியிட்டேன், நானா வந்து எடுத்தேன், நான் விருந்தாளி, எங்களுக்கு கீழே ஒரு அங்க SLTJ கூட இப்ப கிடையாது, அவங்க வேற ஒரு ஜமாத்தா இருந்தாங்க. சக ஜமாத் என்ற வகையில் நாங்க வந்தனே தவிர என்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தவங்களா இலங்கையில உள்ளவங்க. நான் வந்தேன், அவங்க ரெக்கார்டு எடுத்தாங்க, நான் விருந்தாளியா வந்துட்டு நான் வந்துட்டேன். அவங்க ஜமாத்துல எடுத்தவங்க வெளியிட்டாங்கன்னு சொன்னா அதுல என் என் மீது எப்படி குற்றப்படுத்த முடியும்? அப்படி வெளியிட்டாங்க என்ன தப்பு? இதுதான் அவருடைய கோபத்துக்கெல்லாம் காரணம். அந்த இந்த தர்ஜுமா விமர்சிப்பதற்கு காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பாயிண்டே கிடையாது. ஒருத்தர் அந்த பெரியவர் பக்கத்துல உட்கார்ந்து எடுத்து எடுத்து கொடுக்குறாரு, தர்ஜுமால என்ன இருக்குன்னு சொல்லுங்க, மூணு தடவை சொல்றாரு.
உஸ்தாத், நீங்க அங்க பேசின அந்த ஸ்பீச்சுக்கு தானே, ஓ அதுல இல்லாம சார் ஏதாவது இன்னும் ஏதாவது விஷயங்கள் இருக்கிறது எல்லாம் இருக்குது.
அது அந்த சைடு தான் சொல்றாரு.
இதை விட கூடுதலா பல விஷயங்கள் அதுல சொல்லிருக்கேன்.
எழுதி வச்சிருந்தேன், எழுதி வச்சு.
ஆ, அதை அனுப்புங்களேன். அதை எழுதி வச்சிருக்கு உஸ்தாத் அனுப்புவார் இன்ஷா அல்லாஹ் பாருங்க.
இவர் சொல்ல மாட்டேங்கிறாரு, இப்படி இப்படிங்கிறாரு. அதுல வீடியோ ரெக்கார்டா இருக்கிறது, மழுப்புறாரு. ஏன் அந்த மக்கள் மத்தியில சொன்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல இயலாது. அப்ப ஏதாவது இந்த இதுதான் காழ்ப்புணர்ச்சிங்க. ஏற்கனவே ஒரு தடவை பேசும் பொழுது நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கொண்ட விஷயத்தை வெளியிட்டதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது, எந்த ஒரு உரிமை மீறலும் கிடையாது, எந்த ஒரு நம்பிக்கை துரோகமும் கிடையாது. இதை வெளியிடுவது இல்லை என்று எந்த ஒரு ஒப்பந்தமும் அவற்றை செய்து கொண்டது கிடையாது. அவருக்கு தெரியாமல் கள்ளத்தனமாக அந்த வீடியோ பதிவு செய்ததும் கிடையாது. வீடியோவில் பதிவு செஞ்சவருக்கு தெரியும், பதிவு செய்யறாங்கன்னு தெரிஞ்சு கொண்டுதான் பேசினாரு. அவர் பாரதூரமான கேமராவுக்கு முன்னாடி இருக்கிறதுனால பாரதூரமா அவர் பேசியிருக்க முடியாது, தெரியும் அவருக்கு. அப்ப அவர் என்ன செஞ்சிருக்கனே, நான் இந்த வீடியோ எடுக்கிறத விரும்பலன்னு சொன்னா எடுத்துட்டு போயிருப்போம். அல்லது வீடியோ நீங்க வெளியிடக்கூடாது, அதை அக்ரிமெண்ட் போடுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா அப்படியா செஞ்சிருப்போம். அது வந்து அது போல் நான் வெளியிடலை, எடுத்தவங்க ஒரு வேற ஜமாத்துக்காரங்க, அவங்க அதை வெளியிட்டு இருக்கிறாங்கன்னா நான் எப்படி அதுல பொறுப்பாளி ஆக முடியும்? அவங்க செஞ்சது தப்பு இல்லை, அது ஒரு விஷயம். இது ஒரு மேட்டராச்சு. ஆக மார்க்க ரீதியா அந்த Quran தர்ஜுமா சம்பந்தமா அவர் சொல்லக்கூடிய விஷயம் அவ்வளவுமே ஒரு வரட்டுவாதமா இருக்கே தவிர எந்த விதமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஆர்குமெண்டே அவர்கிட்ட இல்லை. அந்த இதுல எத்தனை பேரை நம்மளும் பார்த்திருக்கோம், இப்படிலாம் பண்ணல. சிறுபிள்ளைத்தனமா தான் நிறைய கேட்கிறார். அவருடைய பேச்செல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒருத்தர் போட்டார் Tamil ல கூட ஒன்று போட்டார், அதுக்கே பதில் சொல்லல.
இது இதான் ஒரு மார்க் அறிஞருடைய இதா? நீ தர்ஜிமாவுல குறை இருக்குன்னு நீ பேசுற, அந்த தவறை சொல்லு, அல்ல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் வா, இமெயில கலந்துரையாடுவோமான்னு கேட்டா நேற்று அவன் ஒரு புஸ்தகம் போட்டான், அதுக்கே பதில் சொல்லல. இது வந்து இது உங்களுக்கு எப்படி தெரியுது? சிறுபிள்ளைத்தனமா தெரியுதா? ஒரு அறிஞருடைய வாதமாக இது உங்களுக்கு தென்படுகிறதா? அப்பட்டமான சிறுபிள்ளைத்தனம். இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இன்னொரு சொல்றாங்க, இலங்கை சவுதியில இருந்து பெரிய கடிதம் வந்துச்சு உங்களுக்கு, கண்டன கடிதம், இதெல்லாம் திருத்துங்கன்னு சொல்லி அதை அதுக்கு பதிலே வரல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அதை நான் திருத்தி நம்ம வெளியிடலையா? அந்த மாதிரி ஏன் வெளியிடணும்? தப்பா எழுதுனா ஏன் வெளியிடணும்? ஆயிரம் பேர் எனக்கு அதுதான் செஞ்சாங்க. அந்த எழுத்து கரெக்டா இருந்தா அதை ஏத்துக்கிட்டு வெளியிட்டு இருப்பேன். என்னத்தையும் தப்பு தோறமா எழுதுனாங்கன்னா அவங்க எழுதுனா அப்படி ஏத்துக்கிட்டு நாங்க தர்ஜுமா வெளியிடணுமா? அது நிரூபிங்க. நான் கேட்கிறேன், அவங்க என்னமோ எழுதுனாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்க வெளியிட வேண்டியதானே? எனக்கு எழுதுனாங்க இல்லைங்க, நிறைய தவறு இருக்குன்னு விமர்சிச்சு யாரோ எழுதுனாங்கிறீங்கல்ல, அந்த யாரோ எழுதுனதை வாங்கி இந்த ஆளுக்கு இவ்வளவு கேள்வி அவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொல்லி அதை பப்ளிஷ் பண்ண வேண்டியதானே? நீங்க பப்ளிஷ் பண்ண என்ன நாரி போயிடும். அவ்வளவு அற்புதமான முறையில் எழுதியிருப்பாங்க. இது ஒரு விஷயம். அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஏற்கத்தக்க ஒரு வாதம் கிடையாதுங்க. அடுத்து என்ன?
சவுதியிலே இது சம்பந்தமாக பேசி சவுதியிலே இந்த விநியோகிக்கிறது தடை செஞ்சிருக்கிறார்.
யாரு?
விநியோகிக்கிறத அரசாங்கம் தடை செஞ்சிருக்கு.
அரசாங்கம் தடை செஞ்சு
அதாவது அங்க அங்க இதே மாதிரி கொஞ்சம் ஆணிங்கள் சேர்ந்து இது சம்பந்தமா, இது மட்டுமல்ல, நான் சொன்னது மட்டுமல்ல, இன்னும் பல தவறுகளை கண்டுபிடிச்சு அவங்க சொல்றாங்க. நேற்று நேற்று சொன்னாங்க, இந்த இதுல உள்ளுக்கு மொழிபெயர்ப்பு இல்லை, மொழிபெயர்ப்புகளை பல தவறுகளை கண்டுபிடிச்சு அதை அப்படியே பிஜேக்கு எழுதி அனுப்பினாங்களா, இப்படித்தான் உங்களோட இதுல இந்த மாதிரி தவறுகள் அமைக்கி நீங்க வார முதல்ல திருத்தி பதிவு செய்யுங்கோ, திருத்தி எழுதுங்கோ, அடுத்த முறை பதிவு நேரத்தில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாட்டில் விநியோகிக்கிறத பார்க்கிறோம்னு சொல்றோம். அதுக்கு எந்த விதமான பதிலும் பிஜேபிக்கு வரல.
இல்ல, அது சவுதி அரசாங்கம் வந்து தடை செய்யப்பட்ட அந்த அறிக்கை காப்பி ஏதாவது உங்கள்கிட்ட இருக்கா? அது சவுதி அரசாங்கம் இந்த Quran ஐ வந்து சவுதியில வெளியிட அந்த Quran ஐ வந்து சவுதியில வந்து வெளியிடக்கூடாது அப்படின்ற அந்த உத்தரவு போட்டதோ அல்லது அறிக்கையோ அது வந்து நீங்க சொல்ல கேட்டீங்களா? இல்ல அந்த